எம்பி சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி புத்தகம் ஒரு லட்சம் பிரதிகளை தாண்டி விற்பனையில் வரலாற்று சாதனை படைத்திருக்கிறது. இந்த புத்தகத்தின் வெற்றி பெருவிழா சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேள்பாரி ஒரு லட்சம் வெற்றி சின்னத்தை நடிகர் ரஜினிகாந்த் திறந்து வைத்தார். மிகவும் நகைச்சுவையாக பேசினார். என்ன தெரியுமா? நிறைய சொல்ல வேண்டும் என அறிவு சொல்லும், எப்படி பேச வேண்டும் என திறமை சொல்லும், எவ்வளவு பேச வேண்டும் என அரங்கம் சொல்லும், எதை பேச வேண்டும் பேசக்கூடாது என அனுபவம் சொல்லும். இந்த விழாவுக்காக சு வெங்கடேசன் என்னை அப்ரோச் பண்ணிய விதம் எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. விகடனில் அதிகம் கிழித்தது என்னைத்தான். இருந்தாலும் நட்பில் எந்த விரிசலும் இல்லை. இந்த விழாவிற்கு ஒரு நடிகரை அழைக்க வேண்டுமானால் சிவக்குமாரை அழைத்திருக்கலாம். அவர் எவ்வளவு படித்திருக்கிறார். மகாபாரதத்தை இந்த வயதிலும் ஆறு மணி நேரம் விடாமல் அதை பற்றி பேசுகிறார். Hats off to him. சரி, அவர் வேண்டாம், நடிகர் கமலஹாசனை அழைத்திருக்கலாமே. அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, திறமைசாலி. அதை விட்டுட்டு எழுபத்தஞ்சு வயசில் கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டு ஸ்லோ மோஷனில் நடந்து வரும் என்னை ஏன் அழைத்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொன்னதும் அரங்கம் சிரிப்பலையால் நிரம்பியது. உலகில் இப்படி எல்லோருமே உள்ளதை உள்ளபடி பேசினால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.